வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் யூடியூப் டிவி சேனலுக்கும் வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து வருகின்ற ரசிகப் பெருமக்களையும் வாழ்த்தியும் வணங்கியும் மகிழ்கின்றேன். இன்றைய சிந்தனைக்குரிய சொல் விளையாட்டாம் ஓர் சிறுகதையை காண்போம். சொல் விளையாட்டுக்குரிய கதைத்தலைப்பானது தேங்காய் பை. தேனாம்பேட்டையில் வடிவேலுவின் வீட்டின் கல்யாணம் அது. வடிவேலு திருமணம் முடிந்து செல்வோர்களுக்கெல்லாம் அவரும் அவர் மனைவி வடிவழகியும் சேர்ந்து ஒரு பையை கொடுத்து அனுப்பி வைத்தனர். அன்று அவரது உறவினர் சிங்காரம் என்பவரும் வந்திருந்தார் தன் மனைவி கல்யாணியுடன். யாவர் பையிலும் ஒரே விதமாக ஒரு தேங்காய் மட்டும் அடங்கியுள்ள பை காணப்பெற்றது. இவருக்கோ தான் வாங்கிய தேங்காய் பையில் வெற்றிலைப்பாக்கு, சாக்லேட் போன்றவை இல்லாதவற்றையும் கண்டார். சிலரது வீட்டில் பெற்ற ஆரஞ்சு பழம், வாழைப்பழம், மாம்பழங்கள், மங்களப் பொருட்கள் அடங்கிய பையையும் முன்பு வாங்கியது நினைவுக்கு வந்தது. இந்த வடிவேலுக்கு என்ன குறைச்சல், வெறும் தேங்காயை மட்டும் பைக்குள் போட்டு யாவருக்கும் கொடுத்து அனுப்புகிறாரே என்ற எண்ணம் இந்த சிங்காரத்திற்கு சிங்காரமாய் ஏற்பட்டது. அவருக்கு மூளை வேலை செய்தது. அவர் மனைவி கல்யாணியை பார்த்து, அடியே கல்யாணி, நீயும் பை வாங்கிவிட்டாயல்லவா, செல்லலாமா என்றார். இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? அவர்கள்தான் தேங்காய் பையை கொடுத்து குட் பை என்று சொல்லி எல்லோரையும் விரைந்து அனுப்புகின்றார்களே, நாமும் மண்டபத்தை விட்டு வெளியேறுவதானே அழகு. இதில் என்ன உங்களுக்கு இங்கேயே தேங்கி கிடக்க வேண்டுமா? உண்ட களைப்பு ஐயாவுக்கு இன்னும் தீரவில்லையா? செல்வோம் வாருங்கள் என்றார். அதற்கு இல்லையடி கல்யாணி, நம் பிள்ளைகள் பையிலும் தேங்காய், உன் கையிலும் தேங்காய், என் கையிலும் தேங்காய் உள்ளதே, அதான் சிந்திக்கின்றேன் என்றார். இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? ஏன் தேங்காயை போட்டு கொடுக்கிறார்கள் அதை சொல்லு என்றார். இவள் சிரித்தபடியே ஒரு சொல் விளையாட்டாக கற்பனை உத்தியோடு பழைய நினைவுகளை அசை போட்டு ஒன்று சொன்னாள். ஓ, ஏன் தேங்காய் பை கொடுக்கிறார்கள் தெரியுமா?
யாவரும் இந்த திருமண மண்டபத்திலேயே தேங்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தேங்காயை பொய் பைக்குள் போட்டு தேங்காய் பை ஞாபகப்படுத்தி குட் பை சொல்லி அனுப்புகிறார்கள். தேங்காமல் தேங்கிடாமல் செல்ல வேண்டும் என்பதற்காக. புரிகிறதா என்றார். ரசித்தபடியே மகிழ்ந்தபடியே யாவரும் சென்றனர். இது ஒரு பழைய சிந்தனையாக இருந்தாலும் சொல் விளையாட்டின் நயம் நம்மை பரவசப்படுத்துகிறது. வாழ்க வளமுடன்.